ரஷ்ய அதிபர் putinனை கொலை செய்வதற்காக இதுவரை நாற்பத்து மூன்று தடவை கொலை முயற்சிகள் செய்யப்பட்டுள்ளது. இதனாலேயே அவரின் செக்யூரிட்டி உலகின் மிக பாதுகாப்பானது என்று அழைக்கப்படுகிறது. அவர் வெளிநாடுகளுக்கு பயணம் செய்யும் போது அவரின் பாதுகாப்பு இன்னும் அதிகரித்து விடுகிறது. இந்தியாவிற்கு அவர் வருவதற்கு முன்னால் அவரின் பாதுகாப்பு ரூட் செக், ஹோட்டல் ஐசோலேஷன் மற்றும் ஜாமர் டெஸ்டிங் போன்றவை முன்கூட்டியே தயாராகி விடுகிறது. அவர் தனது அதிநவீன பாதுகாப்பு அம்சம் வந்த விமானத்தில் தான் இந்தியாவிற்கு வந்தார். விமானம் தரை இறங்கிய பிறகு புடின் தனது புல்லட் ப்ரூஃப் வாகனத்தில் தான் பயணம் செய்வார். அதை இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு முன்னாலேயே மற்றொரு விமானத்தில் வந்து இறங்கி தயார் நிலையில் இருக்கும். அவரின் காரை ஏவுகணைகள், விஷவாயுகள் போன்றவைகளால் கூட தவிர்க்க முடியாது. அவரின் காரின் டயரை துப்பாக்கியின் குண்டால் கூட ஒன்னும் செய்ய முடியாது. அவர் இருக்கும் இடத்தில் கண்ணுக்கே தெரியாமல் அவர்களின் அருகில் பல பிரிவுகளை சார்ந்த பாதுகாப்பு அமைப்பு அவரை கண்காணித்துக் கொண்டே இருக்கும். அவருக்கு ஏதாவது பிரச்சனை என்றால் அடுத்த நொடியே களத்தில் இறங்கி விடுவார்கள். அவரின் காரை பற்றி மேலும் விவரமாக தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் லிங்கை கிளிக் செய்து மற்றொரு வீடியோவை பாருங்கள் மற்றும் தினம் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள என்னை பின்தொடருங்கள்.